யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் அவரை சந்தித்தவர்கள் யார்? தேவதூதர்கள். யாக்கோபு தூதர்களை கண்டபோது என்ன சொன்னார்? இது தேவனுடைய சேனை. தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு என்ன பெயரிட்டார்? மக்னாயீம். யாக்கோபு யாரிடத்திற்கு போகும்படி ஆட்களை அனுப்பினார்? ஏசாவிடம். ஏசா எத்தனை பேரோடு வருகிறார் என்று அனுப்பப்பட்டவர்கள் யாக்கோபிடம் கூறினார்கள்? நானூறு. ஏசாவின் வருகையின் நிமித்தம் யாக்கோபு தன் ஜனங்களை எத்தனை பகுதிகளாக பிரித்தார்? இரண்டு. கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போனவர் யார்? யாக்கோபு. யாக்கோபு எந்த ஆற்றின் துறையை கடந்து சென்றார்? யாப்போக்கு. பொழுது விடியுமளவும் யாக்கோபோடே போராடியவர் யார்? ஒரு புருஷன். யாக்கோபுடன் போராடியவர் யாக்கோபின் எதை தொட்டார்? தொடை சந்தை. யாக்கோபுக்கு கிடைத்த மாற்று பெயர் என்ன? இஸ்ரவேல். யாக்கோபு உயிர் தப்பி பிழைத்த இடத்திற்கு என்ன பெயரிட்டான்? பெனியேல். இஸ்ரவேல் புத்திரர் எதை புசிக்கிறதில்லை? தொடை சந்து நரம்பு. தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டவர் யார்? இஸ்ரவேல் யாக்கோபு.